ம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம். நான் உங்கள் ramesh prabhavathy பேசுறேன். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல். ம். ம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இனிய காலை வணக்கம். நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரு விஷயத்தை பத்தி நம்ம அடிக்கடிக்கு பேசிட்டே இருப்போம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய முதியோர்களையும் நிறைய மாற்றுத்திறனாளிகளையும் சந்திக்கும் போது அதை பத்தின ஒரு சில வார்த்தைகளெல்லாம் உங்க கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினைப்பேன். அதனால நான் நேரலை நிறைய போட்டு உங்க கூட நான் எப்பவுமே பேசியிருக்கேன். உங்களோட கருத்துக்களும் நான் கேட்டிருக்கேன். உங்கள நிறைய பேரும் எனக்கு வந்து சில உதவிகள் கேட்டிருந்தீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து செய்திருக்கேன். நம்ம சேனல் எப்படி இருக்கு அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா நீங்க தெரிவிக்கலாம். அர்ஜுனன் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினாலு வருஷம் படுத்த படுக்கையா இருந்த ஒரு அண்ணாவை வந்து நம்ம வந்து ஆறு மாசமா நம்ம வந்து அங்கேயே நேரலை போட்டு ரொம்ப பேர்கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்டிருந்தோம். வயசான ஒரு தாய் தான் இருந்தாங்க. அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. அவங்களும் இறந்து போன நிலையில அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து காப்பாத்திட்டு இருந்தாங்க. ஒரு சகோதரி இருந்தாங்க பக்கத்துல. அவங்க தான் ஓரளவுக்கு அவங்கள பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம நேரலை மூலியமா நிறைய பேருக்கு நம்ம வந்து ஹெல்ப் கேட்டிருந்தோம். எங்கேயாவது ஒரு ஹோம் இருந்தா சொல்லுங்க, இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள்லாம் ஹோம் இருக்கா அப்படின்றத பத்தி எனக்கு தெரியாது. நிறைய விஷயம் எனக்கு தெரியாது. மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஹோம் இருக்கா, தங்கி வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து நிறைய நம்மளோட நேரலையில கேட்டு கேட்டு நல்ல நல்ல ஒரு செய்தியும் வந்துச்சு. போன மாசம் நம்ம அந்த அர்ஜுனன் தம்பியை வந்து நம்ம வந்து ஆந்திரா கிட்ட சத்திவேட்டி கிட்ட வந்து நம்ம வந்து இப்போ அட்மிஷன் ஆயிட்டு அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்த நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, அதன் அடிப்படையில் சாரி தடங்களுக்கு வருந்துகிறோம். ஃபோன் கால் வந்துச்சு. நம்ம வந்து அ அர்ஜுன் அண்ணாக்கு ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயம் கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, மாத்தன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாத்தன் ஃபேமிலிய நம்ம பார்த்துருந்தோம். அவங்களுக்கு ரொம்ப முடியாத நிலைமையில இருந்த மூணு அண்ணன்கள், ஒரே வீட்டை சேர்ந்த மூணு அண்ணன் தம்பிகள் வந்து மாற்றுத்திறனாளிகளா ஆயிட்டாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ரொம்ப வருஷமாவே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, போன வருஷம் மழையில நிறைய பேர் என் கூட இணைஞ்சே வந்து நிறைய பேர் உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். ஹாய் ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. ஹாய், உங்க பேர் சொல்லுங்க. மாஸ்டர், உங்க பேர் சொல்லுங்க. சேனல் பேரு சரியா எனக்கு ஸ்பெல்லிங் தப்பா படிச்சிருவேன். அதனால நீங்க ஹாய் ஆண்டி சொல்லியிருக்கீங்க. ஹாய் வணக்கம் வாங்க மாஸ்டர்னு போட்டிருக்கு லாஸ்ட்ல. அது மட்டும் தான் எனக்கு படிக்க தெரிஞ்சது. சக்திவேல் கவுண்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? வணக்கம் அக்கான்றாங்க. வணக்கம் வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா தம்பி? எப்படி இருக்கீங்க நீங்க சொல்லுங்க. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? சக்திவேல் கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலா நீங்க? நீங்க சேனலா இருந்தா கண்டிப்பா கம்யூனிட்டியில வந்து ஹாய் சொல்லுங்க. கண்டிப்பா நானும் வந்து உங்க சேனல் பாக்குறேன். பாபு ஆண்டி அப்படின்றாங்க. பாபு எப்படி இருக்கீங்க? பாபு நல்லா இருக்கீங்களா? சக்திவேல் கவுண்டர் நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா அப்படின்னு கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் சக்திவேல், நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பாபு எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? சக்திவேல் எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சொல்லுங்க. என் சொந்த ஊர் பழனி அக்கா. அப்படிங்களா சக்திவேல், ரொம்ப சந்தோஷம். பழனிக்கு நான் கண்டிப்பா வருவோம். நாங்க இன்னும் ஒரு மூணு நாலு மாசத்துல வரலான் இருக்கோம். வணக்கம் அப்படின்றாங்க. வாங்க நிதிஷ். ஹாய் நிதிஷ். சரியா படிச்சுனா? பேர் சரியா படிச்சுனா எஸ் அப்படின்னு சொல்லுங்க. ஹாய் குட் you aunty அப்படின்றாங்க. நான் நல்லா இருக்கேன்ப்பா பாபு, நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எனக்கு சேனல் தான் அக்கா அப்படின்னு. அப்படிங்களா? சேனலா இருந்தா நம்மளோட கமெண்ட்ல போயிட்டு ஒரு ஹாய் சொல்லுங்க. நானும் உங்க சேனலை வந்து அப்படியே நம்ம வந்து பார்க்கணும், சரிங்களா? ஹாய் சக்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா அம்மா அப்படின்னு கேக்குறாங்க. சக்தி நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ஹாய் அம்மா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க நம்ம சக்தி. நல்லா இருக்கீங்களா அம்மா? ஹாய் அம்மா, நல்லா இருக்கீங்களா? தமிழும் போட்டிருக்காங்க, இங்கிலீஷும். அம்மாவுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுன்ட்டு தமிழ்லயும் இங்கிலீஷ்லயும் போட்டிருக்காங்க. ரொம்பவே thank you சக்தி. நான் நிதிஷ், நம்மளோட சேனல் பாத்தீங்களா? ஆஹ் நிதிஷ், என்னோட சேனல் போய் பாருங்க. உங்களுக்கு எப்படி இப்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்துட்டு வந்து சொல்லுங்க, சரியா?
ஓகே அக்கா அப்படின்றாங்க. சக்திவேல் கண்டிப்பா நீங்க போயிட்டு நம்ம சேனல் போய் பாருங்க. சரியா? அக்கா வணக்கம் அப்படின்றாங்க. வி எஸ் வேல் சாமுவேலா? என்ன வேல்? சாமுவேலா? வேல் வணக்கம் அக்கா வணக்கம் அப்படின்றாங்க. வணக்கம் வாங்க. மழை மயிலை ராஜேந்திரன் ராஜேந்திரன் வணக்கம் வாங்க. ஹாய் சகோதரி வணக்கம். நான் சன் ராஜேந்திரன். நவீன் யூடியூப் உங்க வீடியோ சூப்பர், வாழ்த்துக்கள் சகோதரி அப்படின்றாங்க. நவீன் அவங்க பேரு, ராஜேந்திரன் அப்பா. நான் ராஜேந்திரன் நவீன் அப்படின்றாங்க. வணக்கம் நான் ராஜேந்திரன் நவீன், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டீங்களா? Thank you. சக்தி நமக்குள்ள எதுக்கு அம்மா thank you எல்லாம் அப்படின்றாங்க. உங்கள் பொண்ணு அம்மா. ஆமா, உங்க வீடியோ எல்லாம் சூப்பர் அப்படின்றாங்க நம்மளோட வேல். ராஜேந்திரன் எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? மயிலை அப்படின்னு போட்டிருக்கீங்க. மயிலாடுதுறையில இருந்து பேசுறீங்களா என்ன? Thank you thank you சக்திமா, thank you. சாப்பிட்டீங்களா நீங்க? Love you so much. தேங்க்யூமா சக்தி. சக்திவேல் சாப்பிட்டீங்களா நீங்க? பழனிலேருந்து சக்திவேல் பேசுறாங்க. ராஜேந்திரன் நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? சாப்பிட்டேன் அம்மா. நீங்க? நானும் சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன். இப்பதான் கடைக்கு வந்தோம், வேலை இருக்கு. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து லைவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நேரலை போட்டு. நிறைய இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளாம் நம்ம வந்து உதவி பண்ண போறோம். அந்த வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து வரும். கண்டிப்பா நீங்க வந்து பாருங்க. பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம கோயம்புத்தூருக்கு போயிட்டு வந்தா லாங் வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா போய் பாருங்க. சக்திவேல் சாப்பிட்டீங்களா? ராஜேந்திரன் நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? நீங்க சேனல்ல இருந்தா கண்டிப்பா என்னோட சேனல்ல போயிட்டு ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுங்க. ஓகே அம்மா கண்டிப்பா அப்படின்றாங்க நம்ம சக்தி. நம்மளோட சேனல்ல போயிட்டு ஒரு ஹாய் சொல்லுங்க. ஏன்னா எனக்கு டைப் பண்ணி சேனல் எடுக்க தெரியாது. அதனால நான் வந்து சேனல்ல போயிட்டு நீங்க கம்ம கமெண்ட்ல போயிட்டு நீங்க ஹாய் சொன்னீங்கன்னா நான் அப்படியே உங்களுக்கு வந்து சேனல்ல நான் அப்படியே பார்த்துடுவேன். உங்க சேனல்லே நான் பார்த்து சப்போர்ட் பண்ணிடுவேன். எனக்கும் உங்க சேனல் பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்ல, அதனாலதான். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அம்மா அப்படின்றாங்க சக்தி. தேங்க்யூமா, thank you. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சக்தி? கடையில வேலை வந்து விட்டது. எப்பா ஸ்டார்ட் பண்ணணும் கடை. Thank you சக்தி. நான் ஈரோடு மாவட்டத்தில் நம்பியூர்மா. அப்படிங்களா? சரி சரி. ஆல்ரெடி நீங்க வந்திருக்கீங்களா நம்மளோட நேரலை? உங்க வீடியோ லைக் போட்டு விட்டேன் அக்கா அப்படின்றாங்க சக்திவேல் கவுண்டர். தேங்க்யூப்பா. நான் வந்து அப்படியே நான் லைக் போட்டீங்க, லைக் இல்ல கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டாதான் வந்து என்னால உங்க சேனல் உள்ள போக முடியும். லைக் போட்டா உங்க சேனல் உள்ள போக முடியாது. ஒரே ஒரு வணக்கம் மட்டும் போடுங்க. அந்த கம் கமெண்ட்ல போயிட்டு ஒரு வணக்கம் மட்டும் போட்டுருங்க சக்திவேல். அப்பதான் வந்து என்னால உங்க சேனல் உள்ள அப்படியே நுழைஞ்சு போய் சப்போர்ட் பண்ண முடியும். சரிங்களா? ராஜேந்திரன் வந்திருந்தீங்க. நீங்க சேனலா இருந்தா கண்டிப்பா வந்து பேசுங்க. நான் வந்து வீடியோ பாக்குறேன். வேல் வேலன் அப்படின்னு வந்திருந்தாங்க தம்பி. வணக்கம் வேல், எப்படி இருக்கீங்க? கமெண்ட் போட்டு விட்டேன் அக்கா. அப்படிங்களா? சரி சரி, ஓகே ஓகே. நான் லைவ் முடிச்ச உடனே உங்களுக்கு உங்க சேனல்ல போய் அப்படியே சப்போர்ட் பண்ணி பார்த்துடுவேன் நான். கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்றீங்க, உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து பேசுறேன். நம்ம சேனல் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வந்து பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அக்கா அப்படின்றாங்க. ஓகே ஓகே, தேங்க்யூப்பா, thank you. ம் சாப்பிட்டீங்களா நீங்க எல்லாரும்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சக்திவேல், சக்தி சாப்பிட்டியாம்மா? ராஜேந்திரன் வந்திருந்தாங்க. சாப்பிட்டீங்களா ராஜேந்திரன் நீங்க? வேல் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. பாபு வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் பாபு. பழனிலேருந்து சக்திவேல் பேசுனாங்க. சாப்பிட்டாச்சு இட்லி அக்கா அப்படின்றாங்க. அப்படிங்களா? இட்லி சாப்பிட்டீங்களா? சரி சரி. நான் கஞ்சி குடிச்சிட்டு வந்தேன். கவுனி அரிசி, கவுனி அரிசி அது வந்து ரொம்ப நல்லது இல்ல. க கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி இருக்கு. அதை தான் கஞ்சி வச்சேன். மாமாவும் நானும் சாப்பிட்டோம். ரொம்ப நம்ம சேனலுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றுத்திறனாளிகளும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி உதவி பண்ணியிருக்கோம் அப்படின்ற வீடியோஸ்லாம் நிறைய இருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்க. பிடிக்கும் நான் நான் நம்புறேன். ஃபர்ஸ்ட்லாம் நான் வந்து வீடியோ எல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் நான் உதவி பண்ணதே இல்லை. நம்ம வந்து கடந்து பத்து வருஷமா நம்ம வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். நம்ம என்னோட அப்பா இறந்து பத்து வருஷம் ஆகுது. அவரோட நினைவாக தான் நான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி நான் அ செய்ய ஆரம்பிச்சேன் உதவிகள் எல்லாம். அ இன்னும் நெறைய பேர் வந்து இன்னும் நெறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்ட்டு, இன்னும் நெறைய உதவிகள் போய் சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து நம்ம சேனல்ல போட ஆரம்பிச்சேன். இப்ப அதே மாரியே வந்து நெறைய உதவி வந்து நான் போய் அவங்களோட கஷ்டங்கள பார்த்து அங்கேயே நான் நேரலை போடுறேன். ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் என்னோட வீடியோஸ் வந்து ஃபார்வர்ட் ஆகுது. அ நம்மளுக்கு கிட்ட இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நேரடியா போய் உதவி பண்றாங்க. அந்த ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்றதுனால தான் நம்ம வந்து அங்கிருந்தே நேரலை போட்டிருக்கோம். இன்னும் நெறைய பேருக்கு உதவிகள் வந்து நம்ம இந்த ஸ்கூல் முடிஞ்சோடனே இந்த லீவுல அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பேகு, அப்புறம் நோட்ஸ் எல்லாம் நான் எப்பவுமே நான் தனியா தான் வாங்கி நான் சொந்தமா செலவு பண்ணி செய்வேன். இப்ப ரெண்டு நண்பர்கள் வந்து சேர்ந்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இன்னும் நிறைய பேருக்கு வந்து உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கம் வரணும் அப்படின்றதுனால தான் நம்ம சேனலோட நோக்கமே. நம்மளுக்கு இங்க அனுப்பி தான் உதவி பண்ணணுன்றது கிடையாது. அப்பா இல்லாத குழந்தை, அம்மா இல்லாத குழந்தைங்களை கொஞ்சம் தேர்ந்தெடுத்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் போய் செய்யணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனா தூண்டுதலா உருவாக்கணும். அதனால தான் நான் வந்து என்னோட வீடியோஸ்ல எல்லாமே அடுத்தடுத்து நான் நிறைய சொல்லுவேன். இந்த மாதிரி நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா நம்மளால நம்மளுக்கு ஒரு மனசு நிம்மதி கிடைக்கும். அதனால இன்னும் நிறைய பேருக்கு நம்மளால உதவி பண்ண முடியும். உதவி பண்ண முடியாத பட்சத்துல கூட ஒரு ஐம்பது ரூபாய் செலவு பண்ணி நீங்க ஒருத்தர் உதவி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஐம்பது ரூபாய் வந்து நூறு மடங்கா வந்து உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். அது வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ இது வந்து கொடுக்கப்படும் போது வந்து நம்ம கொடுக்க கொடுக்க தான் வந்து திரும்ப கிடைக்கும் அப்படின்றத ஒரு நல்ல விஷயம் வந்து நம்ம வந்து சுவாசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதை நம்ம நிப்பாட்டவே முடியாது. நம்ம வந்து வந்துனே இருக்கு அப்படின்னா கொடுத்துட்டே இருக்க வேண்டியது தானே அப்படின்ற ஒரு மேஜிக்கான ஒரு விஷயம் என் லைஃப்ல நிறைய நான் சந்திச்சிருக்கேன். அதனாலதான் திரும்ப திரும்ப நான் வந்து எல்லாருக்கும் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். ஆஹ் நிறைய பேருக்கு வந்து பா உதவி பண்றதுல நிறைய வகைகள் இருக்கு. நம்ம உதவி பண்ணி அவங்கள சோம்பேறி ஆக்கக்கூடாது, அதுவும் நம்ம பார்த்து பண்ணணும். உண்மையிலேயே அவங்க வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்றத நம்ம வந்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் உதவி பண்ணவே ஆரம்பிச்சேன். ஏன்னா நம்மளோட உழைப்பை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல போடுறோம்னா அது வந்து கண்டிப்பா வந்து அது கரெக்டான ஒரு இடமா இருக்கணும் அப்படின்றதுல கவனம் இருக்கணும். நம்ம தானம் தர்மம் செய்யறதுல கூட கவனம் இருக்கணும். நம்மளே இன்னொருத்தங்களை சோம்பேறி ஆக்கக்கூடாது கொடுத்து கொடுத்து, அதுலயும் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் கேட்டுக்கிறேன். இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளும் இன்னும் நிறைய பேரை வந்து நம்ம முதியோர்களையும் சந்திக்க போறோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நிறைய நான் வந்து போடதா இருக்கேன். கண்டிப்பா நீங்க கூடவே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் போயிருந்தோம். கோயம்புத்தூர்ல நம்மளோட அபி பார்வதி அப்படின்றவங்க வந்து நம்மளுக்கு வந்து அவார்டு ஃபங்க்ஷன்ல என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து சமூக சேவகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். அந்த கோயம்புத்தூரோட வீடியோலாம் நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன். இப்போ லாங் வீடியோல இருக்கு, கண்டிப்பா போய் பாருங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பா போய் பாருங்க. ஏம்மா பிரபாம்மா அப்படின்றாங்க நம்ம தானா சேர்ந்த கூட்டம். ஸ்ரீதர் வணக்கம். ஸ்ரீதர் எப்படி இருக்கீங்க? வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
அன்னைக்கு போனது இன்னைக்கு தான் வர தோணுச்சா சேனல் பக்கம்? கோவை, ஆமா, கோவை தான் போயிருந்தோம் நம்ம. போன வாரத்துல கோவையில போய் இருந்தோம் நம்ம. அப்புறம் ஈசா கோயில் போனோம். அப்புறம் மாசாணி அம்மன் கோயில்லாம் நாங்க போயிட்டு வந்திருந்தோம். ராமகிருஷ்ணன், வி ராமகிருஷ்ணன் வணக்கம். கோவை, நீங்களும் கோவையில இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் அப்படின்றாங்க நம்மளோட ஸ்ரீதர். நானும் நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Welcome to my channel Ramakrishnan, welcome வாங்க. சக்திவேல் இருக்கீங்களா? இரண்டு நாளா வர முடியல. இரண்டு நாளா வர முடியலையா? நான் என்ன டெய்லி நேரலை போட்டுட்டு இருக்கேன்? நான் போடுறதே எப்பயோ ஒரு நாள் தான் போடுவேன். அதுவும் வந்து நான் வந்து சில விஷயம்லாம் நம்ம பேசுறதுக்காக போடுவேன். அதோட அவ்வளோதான். டெய்லி நான் எங்க போடுறேன் நேரலை? இரண்டு நாளா வர முடியல. இல்லைனாலும் நீ டெய்லி வந்துட்டாலும் இங்க சேனல் அப்படியே இவரு வந்து பேசி பேசி சேனல்ல ஒரு நிலை நிப்பாட்டிடுவாரு. அப்படியா? ஆ மாட்டினியா? இன்னும் டெய்லி நான் வந்து நேரலை போடுற மாதிரியும் இவர் என்னமோ வராத மாதிரியும் ஃபீல் பண்றாராமா. ஆளப்பாரு நல்லா. வரதே வந்து ஆடிக்கு அமாவாசைக்கு ஒரு நாள் தான் வர்றதே. இதுல வேற ஃபீலிங் வேற இதுல. ஆ ஸ்பேனரை கொடுத்து வச்சிருக்கேன். டெய்லி எப்ப நேரலை போடுறாங்களோ வந்து அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு ஸ்பேனரை வாங்கிட்டு ஒரு வேலையும் செய்யறதில்ல, ஒரு வேலையும் செய்யறதில்ல. வேஸ்ட்டு உனக்கு ஸ்பேனர் கொடுத்ததே. ஹாய் சிஸ்டர் அப்படின்றாங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? எங்க ராமகிருஷ்ணன் வந்திருந்தீங்க கோவை அப்படின்னு சொன்னீங்க, ஆளை காணோம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ராமகிருஷ்ணன்? ஹாய் சிஸ்டர், உங்க நேம் சொல்லுங்க. ஹாய் சிஸ்டர் சொன்னாங்க, உங்க நேம் சொல்லுங்க. இரண்டு நாள்ல இரண்டு நாள் ஃபங்க்ஷன் வீடு, அதான் வரல. இல்லைன்னா ஃபங்க்ஷன் வீடு இல்லைன்னா மட்டும் இவர் வந்து டெய்லி வந்து இவர் அப்படியே சப்போர்ட் பண்ணிடுவாரு. ஆளப்பாரு, ஓடிப்போம். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சேனல்ல இருந்து வந்திருக்காங்க. ஹாய். நீங்க சேனலா இருந்தா நம்மளோட சேனல்ல போயிட்டு ஒரு ஹாய் சொல்லுங்க. கண்டிப்பா நானும் வந்து உங்க சேனல் பாக்குறேன். சரிங்களா? ராஜ், ஹாய் ராஜ். தேனியில இருந்து பேசுறாங்க. வணக்கம் ராஜ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க சேனலா இருந்தா கண்டிப்பா எல்லாரும் என்னோட கம்யூனிட்டில இல்ல கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு ஒரு வணக்கம் சொல்லுங்க. நானும் உங்க சேனல் வந்து பார்க்கணும். அடுத்தடுத்து நான் இதையே தான் சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பா நேரலையில புதுசா வந்த நண்பர்கள் எல்லாம் வந்து வர்றீங்க. ஆனா கமெண்ட்ல போயிட்டு சொன்னாதான் நான் உங்க சேனல் பார்க்க முடியும். அதுக்காக தான் கேக்குறேன். சிஸ்டர் நீங்க எந்த ஊரு அப்படின்னு கேக்குறாங்க ராஜ். நான் சென்னையில ஆவடிமா.
ஆவடி சென்னையிலேருந்து பேசுறேன். நீங்க தேனி மாவட்டத்திலேருந்து பேசுறீங்களா? நாளையிலிருந்து என்னால வர முடியாது. சாரி பிரபாக். ஆமா, நாளையிலிருந்து வரல, இன்னியே நீ வராதன்ற, நீ வெளியே போன்ற. எதுக்கு வந்த? நாளைக்கு வர முடியல, அப்புறம் வர இவ்வளவு நாளா வரல, இதெல்லாம் சொல்றதுக்கு வந்து நேரலையில வந்துட்டு சாரி அக்கா, அப்புறம் இவ்வளவு நாளா நான் வர முடியல, அப்புறம் ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நாளையில இருந்து வர என்னால வர முடியாது. ஆளை பாரு நல்லா ஓடிப்போ நேரலையில விட்டு. சிஸ்டர் நான் சென்னைமா, நீங்க வந்து தேனி மாவட்டத்துல இருந்து வந்தீங்க. அது என் தம்பி தான், அதனால அதனாலதான் வ- திட்டிட்டு இருக்கேன். நாங்கெல்லாம் வந்து சேனல் ஆரம்பத்துல இருந்தே வந்து நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்தா கொஞ்சம் அப்படிதான் திட்டுவேன். இது வந்து ஸ்ரீதர் மூணு சேனல் மூணு பேர் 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 பெருசா நம்ம யூடியூப்லயே யூபிலயே வந்து இவ்வளவு லென்த்தா பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பா ஸ்ரீதர் சேனலா தான் இருக்கும். கண்டிப்பா நீங்க போய் அப்படியே உள்ள நுழைஞ்சு போய் அந்த சேனலை போய் பார்த்துடலாம். நாளை கழித்து எங்க அக்காவோட ஊர்ல கோயில் கோயில்ல ஃபங்க்ஷன். அப்படியா? நாளைக்கு கழிச்சு போய் ஃபங்க்ஷனுக்கு இன்னைக்கே ஓடி போயிடுவா அவங்க ஊருக்கு. எதுக்கு நாளைக்கு கழிச்சு போறீங்க, இன்னைக்கே போங்க. ராஜ், என்னம்மா சாப்பிட்டீங்க? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நீங்க சேனலா இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல வந்து வணக்கம் சொல்லுங்க. கண்டிப்பா நான் வந்து உங்க சேனல் பாக்குறேன். சரிங்களா ராஜ்? ஆஹ் எவ்வளவு நண்பர்கள் வந்திருந்தாங்கன்னு படிக்கலாமா? நம்ம வந்து பாபு வந்திருந்தாங்க, ஹாய் ஆண்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சக்தி வேல் வந்திருந்தாங்க, வணக்கம் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அவங்களுக்கும் நம்மளோட சேனல் சார்பில் நன்றிகள், வாழ்த்துக்கள். அப்புறம் சக்தி வந்திருந்தாங்க, ஹாய் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் நம்ம சேனல் சார்பில் வணக்கம் சொல்றோம். அப்புறம் வந்து யார் வந்திருந்தாங்க, பேர் படிக்காத விட்டுட்டு போறேன். அப்புறம் அந்த ஸ்ரீதர் வால் வந்திருந்தாங்க. அப்புறம் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சார் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் நம்ம சேனல் சார்பில் நவீன், அஹ் ராஜேந்திரன் நவீன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அஹ் வணக்கங்கள், அவங்களுக்கும் வணக்கங்கள் சேனல் சார்பில் தெரிவிக்கிறோம். சக்தி வந்து உம், சக்தி கிளம்பிட்டியம். அப்புறம் வேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்திருந்தாங்க. அஹ் உங்கள் வீடியோ எல்லாம் அருமை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப thank you, thank you. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஸ்ரீதர் வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு கோவையிலேருந்து வந்திருந்தாங்க. நம்ம சேனல் சார்பில் அவங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். அப்புறம் வந்து நம்மளோட ம், ஆ, ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்டா வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் நம்மளோட சேனல் சார்பில் நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். அம்மா நாளைக்கு நானும் அம்மா அப்பாவும் கிளம்புவோம். அப்படியா? சரி சரி, கிளம்பி போயிட்டு வாங்க. அம்மா பஸ்ல போவாங்க, அப்புறம் நானும் பைக்ல போவேன். அப்படியா? சரி சரி. என் பெயர் முத்து, சென்னை தாம்பரம். அப்படிங்களா? ஆஹ் மரி முத்து, மாரி முத்து. ஆமா, நான் தான் கொடுத்தேன்.
என் பெயர் முத்து, சென்னை தாம்பரம். தாம்பரத்துல இருக்கீங்க, சூப்பர். நானும் சென்னை தான், ஆவடியிலேருந்து பேசுறேன். ஸ்ரீதர், அம்மா பஸ்ல போவாங்க, நீ பைக்ல போங்க. அப்புறம் எல்லாத்தையும் நீ எங்கெங்க போற, எந்த ரூட்டு போற எல்லாத்தையும் சொல்லிடு இங்கேயே நேரலையில. அப்புறம் இல்ல அப்பாவும் ஒழுங்கா பண்ணி, அப்படியா? அப்பாவும் கிளம்பிடுவோம். அப்படியா? சரி சரி, போயிட்டு வாங்க, பத்திரம் போயிட்டு வாங்க, பத்திரம் போயிட்டு வாங்க. முத்து, நீங்க சென்னையில இருந்து தாம்பரத்துல இருந்து வந்திருக்கீங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. என்னோட சேனல் சார்பில் நாங்க welcome பண்றோம். Welcome to my channel மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். இந்த சேனலை பத்தி உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நீங்க சேனலா இருந்தா கண்டிப்பா என்னோட சேனல்ல போயிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா நானும் வந்து உங்க சேனல் பார்க்கணும் அப்படின்றத நான் தெரிவிக்கிறேன். ஆஹ் அப்புறம் வந்து ஒழுங்கா தான் படிச்சிருக்கேன் ஸ்ரீதர். அப்புறம் அப்பா நான் இரண்டு பேரும் பைக்ல போவோம். அம்மாவை ஏன் தனியா விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் பைக்ல போறீங்க? சிஸ்டர் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க ராஜ். நான் வந்து கஞ்சி குடிச்சேம்மா. நான் வந்து கவுனி க கவுனியா கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஞ்சி குடிச்சேன். மத்தியானம் தான் லஞ்ச் எடுத்துக்கணும். Thank you விசாரிச்சிட்டீங்க. அபிஷேக், ஹாய் அபிஷேக், இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா ஊரு உவரி சுயம்பு லிங்கம் சுவாமி கோயில். அப்படியா? உங்க ஊர்லயா? நல்லா வேண்டிட்டு வா ஸ்ரீதர், நல்லா வேண்டிட்டு அக்காவுக்கு நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிட்டு வா, சரியா? அபிஷேக் குட் மார்னிங் அபிஷேக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க அபிஷேக்? வணக்கம், வாங்க. நம்மளோட சேனல்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அபிஷேக் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சேனலை நீங்க சேனலா இருந்தா கண்டிப்பா கம்யூனிட்டியில போயிட்டு இல்ல கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு ஒரு வணக்கம் சொல்லுங்க. நானும் உங்க சேனல் வந்து பார்க்கணும், அதுக்கு தான் கேக்குறேன். நாகர்கோயிலிருந்து உவரிக்கு போகும் போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் டிராவல். அப்படியா? அவ்வளோ தூரம் வந்து வயசான அப்பாவை பைக்ல கூட்டிட்டு போக போறீங்க? அவ்வளோ தூரம் ஏன் வயசான அப்பாவை எதுக்கு பைக்ல கூட்டிட்டு போறீங்க? பஸ்லயே அனுப்ப வேண்டியதானே? பத்து நிமிஷம் முடிஞ்சிச்சா? பத்து நிமிஷம் தான். நம்மளோட நேரலை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் நம்ம எப்பவுமே போடுவோம். நம்மளோட சேனல்ல பத்தி நம்ம பேசுவோம். இல்ல அந்த வாரத்துல நம்ம யாருக்காவது உதவி பண்ணியிருந்தா அதை பத்தி நம்ம சேனல்ல பேசுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அ கோவை கோயம்புத்தூருக்கு போயிருந்தோம். அ தமிழன் சோசியல் மீடியாலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு சோசியல் ஒர்க்கர் அவார்டு குடுத்தாங்க எனக்கு. அதன் பத்தின வீடியோ வந்து நான் இப்போ போஸ்ட் போட்டிருக்கேன். அ அது வந்து நீங்க பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அ இன்னும் இந்த வாரத்துல நம்ம கோவை போனது, அப்புறம் மாசாணி அம்மன் கோயில் போனது, ஈசா போனது. இந்த அடுத்தடுத்து வந்து இதோட பார்ட் வந்து ஒன், டூ, த்ரீன்னு சொல்லிட்டு நான் வந்து போஸ்ட் போட போறேன். கண்டிப்பா வந்து நம்ம சேனல் கூட இணைந்தே இருங்கள். அ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியாது. ஆமா, எனக்கு தெரியாது. நாகர்கோயில் எனக்கு எப்படி தெரியும்? ஓகே, நேரலை முடிச்சிடலாமா? அ இது வரைக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும், வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். நம்ம சேனல் சார்புல. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய முதியோர்களுக்கும், நிறைய மாற்றுத்திறனாளிக்கும் நிறைய உதவிகள் இப்ப செஞ்சுட்டு இருக்கோம். அ சொந்த செலவுல நான் என்னோட உழைப்புல செஞ்சுட்டு இருக்கேன். அ வருஷம் வருஷம் இந்த ஸ்கூல் டைம்லலாம் குழந்தைங்களுக்கு வந்து அப்பா இல்லாத குழந்தைங்க, அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு நோட்ஸும் வந்து பேக்குங்களும் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ரெண்டு தோழிகளும் சேர்ந்து எனக்கு உதவி பண்றதா இருக்காங்க. அதுக்கான வீடியோலாம் அடுத்த மாசத்துல நம்ம வந்து போஸ்ட் போடுவோம். கண்டிப்பா நம்ம சேனல் கூடவே இருங்க. அ என் கூடவே டிராவல் பண்ணி நம்மளோட சேனல் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா தெரிவிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். உங்கள் ramesh prabhavathy யூடியூப் சேனல்ல இருந்து மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். ஓகே, கிளம்புறேன் நானு. பைக்ல போனாதான் அப்பா அப்போ அப்பா ரெஸ்ட் எடுக்கலாம். ஆமா ஆமா, டீ குடிக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். தின்றது, சாப்பிட்றதே வேலை, டீ குடிக்கிறது. பஸ் ஏன் நிப்பாட்ட மாட்டாங்களா? அங்கங்க நிப்பாட்ட மாட்டாங்களா? அப்ப அம்மாவுக்கு டீ குடிக்க வேண்டாமா? நீ மட்டும் குடிச்சா போதுமா? இப்ப அம்மா மட்டும் பஸ்ல ஏத்தி விட்டல, ஆளை பாரு நல்லா. நேரலையில வந்து கலாய்ச்சின்னு இருக்கு. அம்மா அப்பாவை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வா. சரியா ஸ்ரீதர்? கேட்டேன்னு சொல்லுங்க அம்மா அப்பாவை. ஓகே, நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சு. அபிஷேக் பாய் அபிஷேக். அப்புறம் வந்து ராஜ், அனைவருக்கும் பாய் சொல்லிடுறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy, மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். Okay, thank you, bye bye.